வேலை வெட்டிக்கு போகிறிய, பள்ளிக்கூடம் போகிறதுக்கு நேரம் ஆகி போச்சுன்னா விசுக்குன்னு நம்ம சாம்பார் சாதம் செஞ்சுக்கலாம். வாங்க பார்க்கலாம். அடுப்பை வச்சுட்டு சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். ஒரு டம்ளர் அரிசி தண்ணியில் கொட்டிக்கலாம். கண்ணே, இது நல்லா அலாசிட்டு வா.
ஆயா. ஆ.
தண்ணி ஊற்றி நல்லா ஊற்று.
ஆ, சரியாயா.
ஒரு ஸ்பூனு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூனு உளுத்த பருப்பு, உளுந்து பருப்பு, ஒரு ஸ்பூனு மிளகு, ஒரு அரை ஸ்பூனு வெந்தயம், ஒரு ஸ்பூனு கொத்தமல்லி, வரமிளகாய் 3. நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூனு சீரகம். நல்லா மணக்குது, எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்தாச்சு. சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். 1, 2, 3, 4 டம்ளர் தண்ணி, 4 டம்ளர் தண்ணி. உலகாயிட்டு ஒரு கிளாஸ் அரிசிக்கு காக்கா கிளாஸ் பருப்பு போடுறேன். உலகாய்ச்சி போச்சுன்னு பார்க்கலாம். நல்லா கொதிக்குது. இப்படி தண்ணி கொதிச்சு ஓட்டி போட்டால் தான் சீக்கிரம் வேகும். ஊற வச்சு அரிசியும் போட்டுக்கலாம்.
10 பல்லு பூண்டு, அரிஞ்சு வச்ச சின்ன வெங்காயம் ஒரு 10 துண்டு, அரிஞ்சு வச்ச தக்காளி 2, பச்சை மிளகாய் 2, மஞ்சள் தூள் அரை ஸ்பூனு, தேவையான அளவுக்கு உப்பு. மூடி வைக்கிற, நல்லா வேகட்டு. அரிசி வேகங்காட்டி பொடி பண்ணிட்டு இருந்துடலாம். கொட்டி பொடி பண்ணிக்கலாம். சாமி.
ம், சரியா.
நான் சோத்தை பார்க்குறேன், பிடிச்சி தோடிட்டா.
ஆ. சரி, போய் சோத்தையே பாரு.
அப்புறம் வரேன்.
ஆ, சரி, போய் சாப்பாட்டு பாரு.
நான் சாப்பாடு பார்க்குறேன். பொடி நல்லா மஞ்சள் போச்சு, வலிச்சு எடுத்துக்கலாம்.
அண்ணா கொஞ்சம் கொடுத்துட்றியா? ஆ, சரி கொடுத்துரு. போதுமா?
அந்த துணி கூட நேரம் வைக்கலாம் சட்டியை.
கொஞ்சம்.
தக்காளி பழம் 3 பழம் போட்டுக்கிறோம், கொஞ்சம் போட்டுக்கலாம் புளி. சுத்தம் பண்ணி ஊற வச்சுக்கலாம். நல்லா வந்து போச்சு. இது மேலே இறக்கி வச்சுக்கலாம். இதுக்கு மேலே இறக்கலாம்.
தக்காளி பேர் சரி. கடலை எண்ணெய் 2 போகணும். அரை பூணு கடுகு, ஒரு பூணு கடலை பருப்பு, ஒரு பூணு உளுந்து பருப்பு, ஒரு சின்ன வெங்காயம், ஒரு பச்சை வெங்காயம், 6 முந்திரி பருப்பு, ஒரு 3 கொத்து கருவேப்பிலை, வரமிளகாய் 2. நல்ல வெங்காயம் வணங்கிடுச்சு. ஒரு தக்காளி பழம் போட்டுக்கலாம். தக்காளி பழம் நல்லா வணங்க வேணாம். நல்லா வணங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வணங்கினா போதும். திரி வச்சு தேங்காய் ஒரு கப்பு தேங்காய் இருக்கிற தண்ணி கொஞ்சம் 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 நேரம் சுண்டுட்டு அந்த தண்ணி நல்லா வணங்கி போச்சு. சாப்பாட்டை எடுத்து கொட்டிக்கலாம். இதுக்கு மேலே இடித்து வச்சு பொடி கொட்டி கிளறிக்கலாம். பொடி போட்டு கிளறியாச்சு. இதுக்கு மேலே புளி தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கிளறுங்க புளி தண்ணி கொஞ்சம் நேரம் வேகட்டு. நல்லா கிளறியாச்சு. உருக்கி வச்சா நெய் ஒரு பூணு ஊற்றி ஒரு கிளற கிளறலாம். இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். இதுக்கு மேலே அரைச்சி வச்சுக்கலாம். சாம்பார் சாதம் ரெடி. வாங்க சாப்பிடலாம். இந்த சாமி சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
அருமையாக இருக்குதுங்க.
எப்பா உனக்கு?
சாம்பார் சாதம் சூப்பராக இருக்குதாயா?
உனக்கு சாம்பார் சாதம் சூப்பராக இருக்குதா?
ஆ.
சரி. ஏங்க உனக்கு ஆறுலையா?
நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். சாம்பார் சாதம் சூப்பராக இருக்குது. நல்லா கம்ம கம்மன்னு மணக்குது, நல்லா ருசியாக இருக்குது. கொஞ்ச நேரத்தில் சாப்பாடு ரெடி. நாங்கள் விரவுல போட்டுக்கிட்டு உலைக்கல் போட்டுக்கிட்டு அடிக்கிறோம். மிக்சியில் போட்டு அடிச்சிங்கன்னா சீக்கிரம் ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரத்தில் சாம்பார் சாதம் ரெடி. பிள்ளை குட்டி வேலை வாட்டிக்கு போகுதா, உங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போகிறாங்களா, அவசரமாக பண்ணி போட்டு கொடுத்துடலாம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.